வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள். கட்டிங் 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 கட்டிங், யார் வேணால் முடி வெட்டுறவங்க வெட்டிக்கலாம். கட்டிங் கட்டிங், சூப்பரான கட்டிங்க. வாங்க இன்னைக்கு கட்டிங் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கட்டிங் பண்ணுறதுன்னா எனக்கு இல்லைங்க, என் தோட்டத்தில் உள்ள செடிங்களுக்கெல்லாம் நிறைய வளர்ந்து போயிருக்கு கொடிகள். அதை தான் அக்ரி கட்டிங், அக்ரி சலூன் மூலயமா கட்டிங் பண்ண போகிறோம். எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. திராட்சை செடிங்க. இந்த திராட்சை செடி வந்து நாம் கொடிகளெல்லாம் நிறைய வளர்ந்துட்டு இருக்கு. அந்த கொடிகளெல்லாம் கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணுறதுன்ற பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணி விடாதனால திராட்சை இந்த வருஷம் காய்க்கவே இல்லைங்க. ஒரு நாலே நாலு திராட்சை மட்டும்தான் காய்ச்சிருக்கு. அதுவும் 4 திராட்சை மட்டும்தான். கொத்து கொத்தாக காய்க்க வேண்டிய திராட்சை செடி கட்டிங் பண்ணுறதுனால பாருங்கள் அங்கே இருக்குது அந்த 4 திராட்சை மட்டும்தான் காய்ச்சிருக்கு. கட்டிங் பண்ணாதனால திராட்சை காய்க்கவில்லை. அதனால் நம்ம இப்போ கட்டிங் பண்ணலாம். எல்லா கொடிகளையும் கட் பண்ணி விட்டுடலாம். திராட்சை செடி நிறைய கொடி வளர்ந்துருச்சுங்க, அதனால் கட் பண்ணவே முடியல. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டோமா சூப்பராக. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது திராட்சை நிறைய கொத்து கொத்தாக காய்க்குங்க. பன்னீர் திராட்சை செடி சூப்பரான செடிங்க. இந்த செடி எவ்வளோ கட்டிங் பண்ணி வச்சுருக்குங்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.